இன்றைக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியத்தை பத்தி பேச போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈசானன் என்ற ஒரு காற்றை பற்றி. இதென்ன புது காத்தா இருக்குது? பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கேள்விப்படாத இன்னும் சில காற்றுகளுடைய பெயரை நான் குறிப்பிடுறேன் பாருங்க. ஈசானன் என்ற ஒரு காற்று ஜோதி காற்று என்று பெயர். பித்ரு தோஷம் இருக்குது, அந்த தோஷத்தை விலக்கி ஆகணும். பலரும் சொல்றதை அனுபவிச்சுதான் ஆகணும். கர்ம கணக்கு அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா கர்ம கணக்கு ஒரு இடத்தில் தர்ப்பணம் செய்யும் பொழுது அது தகிக்கிறது, ஒன்றுமில்லாமல் ஆகிறது. அதைத்தான் சித்தர்கள் சொல்லுவாங்க, இந்த இடத்தை எவன் ஒருவன் உணர பழகுகிறானோ, அந்த இடத்திற்கான அந்த தகுதியை உணர பழகுகிறானோ அவன் வாழ்க்கை சூப்பரா இருக்கும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஈசானனை தொடும் பொழுது தனஞ்சயன் ஈசானனுக்கு பின்னால பேக்ல இருந்து சப்போர்ட் பண்ணுவாரு. நீங்க தனஞ்சயனை தொடும் பொழுது தனஞ்சயனுக்கு பின்னால ஈசானன் பேக்ல இருந்து சப்போர்ட் பண்ணுவார். ஆக யாரை முன்னிலைப்படுத்தி தொடுறீங்களோ அதை பொறுத்து பலன் அப்படிங்கிற மாதிரி சித்தர்களுடைய பார்வை. இந்த ஈசானன்கிற காத்தை யார் தொடுறாங்களோ அவங்களுடைய பிறவி முழுமையாக, நிறைவாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக போகும். குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன். இன்றைக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியத்தை பத்தி பேச போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈசானன் என்ற ஒரு காற்றை பற்றி. இதென்ன புது காத்தா இருக்குது? பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கேள்விப்படாத இன்னும் சில காற்றுகளுடைய பெயரை நான் குறிப்பிடுறேன் பாருங்க. ஈசானன் என்ற ஒரு காற்று ஜோதி காற்று என்று பெயர். நார்ச்சந்தி என்ற காற்று முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி தலையெழுத்துக்கு சொந்தமான காற்று. இது சில. ஒரு மனிதனை மனிதனாக அடையாளம் காட்டக்கூடிய காற்று விவஸ்தன் என்ற ஒரு காற்று. இப்படி காற்றுகளை நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நமக்குள்ளார நம்மை இயக்கக்கூடிய காற்று வர்க்கங்களை. அதுல நாம இன்னைக்கு பேச போறது ஈசானன் என்ற காற்று. இந்த ஈசானன் என்ற காற்றை சித்தர்கள் சிவம் என்றும், ஈசன் என்றும், புவனேஸ்வரி என்றும், வாலை என்றும், அருட்பெரும் ஜோதி என்றும் அதுக்கு பேர் வந்து கொடுக்குறாங்க. இன்னும் ரொம்ப ஆழமா போய் அந்த சித்தர்கள் அதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா, தர்ப்பணாதிபதி, காசி, திருவாரூர், திருவண்ணாமலை, இந்த மாதிரி பெயர்களையும் கூட அதுக்கு கொடுக்கறது உண்டு. இந்த மாதிரி பேர்களுக்கெல்லாம் சொந்தமான அந்த இடத்தில் இருப்பது என்னமோ சித்தர்கள் கூறியது போல அந்த இடத்துல ஒரு ஜோதி இருக்குது அப்படின்னு அவங்களுடைய, அதாவது அவங்களுடைய உணர்வு. ஜோதினாலே இப்படி தீபம் மாதிரி எரியுதுன்னு இல்ல, ஒரு வெளிச்சம்.
நம்ம இயக்கக்கூடிய அந்த இறை சக்தியினுடைய ஆற்றல் அங்க இருக்கு அப்படின்னு. அந்த ஆற்றலுக்கான வர்ணம் அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா நீல வர்ணம். ஒரு வீட்டுல போய் ஒரு விளக்க பாருங்க, அந்த விளக்குல மேல இருக்கக்கூடிய லேயர் எல்லோ கலர்ல பொன்னிறத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கூ கூர்மையா உள்ள பாத்தீங்கன்னா திரிக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா நீல வர்ணம் இருக்கும். எங்கெல்லாம் ஜோதி இருக்கோ அங்கெல்லாம் ஈசானன்கிற காற்று இருக்கும். ஈசானன்கிற காற்று இருந்தா தான் அந்த இடத்துல ஜோதியே இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு காற்று செயல்படக்கூடிய இடம். இவர் யாருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் தான் நம்ம உடம்போட சிஇஓ. நம்ம உடம்புல எக்ஸிக்யூட் பண்ற வேலைகளை செய்யறவரே அவர் தான். இவர் தான் மாஸ்டர், இவர் தான் தலைமை, இவர் தான் தலை, இந்த உடம்பை இயக்கக்கூடியவர். ஏற்கனவே நம்ம ஒரு இடத்துல சொல்லியிருப்போம், தனஞ்சயன் தானே இயக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தனஞ்சயன் எல்லாருக்குமான பணிகளை எல்லாம் ஒதுக்கி கொடுத்தவுடன் அவர் போய் சைலண்டா போய் மூலாதாரம் டு மணிபூர பகுதியில ஓய்வெடுப்பார். சைலண்ட் மோட்லயே தான் இருப்பார். அதற்கு பதிலாக அவருடைய இடத்திலிருந்து முழுமையாக வழிநடத்தி நம்முடைய வாழ்க்கை முழுவதற்கு வழிகாட்டியாக இருந்து ஆசீர்வதிக்கிறது யாருன்னா ஈசானன் என்ற காற்று தான். பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய நம்முடைய கர்ம கணக்குகளையும் சரி, மீண்டும் பிரபஞ்சத்துக்கு கர்ம கணக்குகளை அனுப்புவதிலும் சரி, ஈசானனுடைய பணிங்கிறது தனி. வாழ்ற வாழ்க்கை சுகமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், தன் தேவைகள் நிறைவேறி உற்சாகமா இருக்கணும் அப்படிங்கிற நினப்பு உள்ளவங்களுக்கு ஈசானன்கிற காற்றினுடைய தேவை கண்டிப்பா இருக்கு. காசி, எந்த ஒரு மனிதனுக்கு முக்தி எளிமையாக கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் காசி பகுதிங்கிற அடையாளத்தால சொல்லப்பட்ட ஈசானனை வழிபடணும். எந்த ஒரு மனிதனுக்கு முக்தி எளிமையாக கிடைக்க வேண்டும், வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க திருவாரூர் என்று அடையாளப்படுத்தப்பட்ட அந்த மூன்றாவது கண் பகுதியில் இருக்கக்கூடிய ஈசானனை நீங்க கண்டிப்பா தொட்டே ஆகணும். எந்த ஒரு மனிதனுக்கு தன் வாழ்க்கை பேரும் புகழும் கொண்டதாக, தோஷங்கள் இல்லாததாக, நிறைவான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மனிதன் திருவாரூர், காசி, திருவண்ணாமலை, சிதம்பரம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட அந்த இடத்திற்கு சொந்தமான ஒரு காற்றை பற்றி தெரிந்தே ஆக வேண்டும். பித்ரு தோஷம் இருக்குது, அந்த தோஷத்தை விலக்கி ஆகணும். பலரும் சொல்றதை அனுபவிச்சுதான் ஆகணும், கர்ம கணக்கு அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா கர்ம கணக்கு ஒரு இடத்தில் தர்ப்பணம் செய்யும் பொழுது அது தகிக்கிறது, ஒன்றுமில்லாமல் ஆகிறது. அதைத்தான் சித்தர்கள் சொல்லுவாங்க, இந்த இடத்தை எவன் ஒருவன் உணர பழகுகிறானோ, அந்த இடத்திற்கான அந்த தகுதியை உணர பழகுகிறானோ அவன் வாழ்க்கை சூப்பரா இருக்கும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த இடத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க, தலைமை மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்றது உண்டு. அந்த பகுதியை நோக்கி நான் கவனத்தை வைக்கிறேன், புருவ மத்தியில கவனத்தை வைக்கிறேன்னு சொல்லி போய்கிட்டே இருப்பாங்க. இந்த ஈசானன் நீல வர்ண காற்று, இந்த ஈசானன் தர்ப்பணத்திற்கு சொந்தமான காற்று, இந்த ஈசானன் மனித பிறவிக்கு தேவையான சகலவிதமான சௌபாக்கியங்களையும் வழங்கக்கூடிய ஒரு காற்று.
இந்த காற்று எல்லா நேரங்களிலும் நம்மை வழிநடத்தினாலும் கூட அவனுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு பாருங்க, ஈசான முகூர்த்தம்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் முழு ஆளுமையுடன் மனித குலத்தை படைப்பதற்கான எல்லா வேலைகளையும் செ- மனித குலத்தை ஆரோக்கியமாக வாழ வைப்பதற்கான, மனித குலத்தை நிம்மதியாக நிறைவாக வாழ வைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கிற நேரமே பார்த்தீங்கன்னா ஈசான முகூர்த்த வேலையில தான். அந்த நேரத்துல என்னங்க முயற்சி எடுக்கும்? ஒரு வீட்டுல தீபம் எரியுது, எரியிற தீபம் ரொம்ப நேரம் எரிஞ்சு கரி பிடிச்சு போயிருது, விளக்கினுடைய வெளிச்சம் குறையுது, விளக்கினுடைய அழகு குறையுது, விளக்கினுடைய மங்களகரமான அந்த தோற்றம் குறையுது. உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த விளக்குல முன்னாடி இருக்க திரியை அப்படி தட்டி விட்டு நசுக்கி விட்டு தீபத்தை ஏத்தி ப- முன்னாடி இருக்க கரியெல்லாம் தொடச்சு விட்டோம்னா மீண்டும் பிரகாசிக்குது இல்லையா? இதை இந்த ஈசானன் என்ற காற்று நம்மை என்றென்றும் நிறைவாக வாழ வைப்பதற்காக வேண்டி தன்னைத்தானே சரி செய்வதற்குன்னு ஒரு நேரத்தை எடுத்துக்குது. அந்த நேரம் தான் ஈசான முகூர்த்தம்னு பேரு. இது என்ன புது முகூர்த்தமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதிகாலை மூணு மதி மூணு மணில இருந்து நாலு முப்பது வரைக்குமான நேரம் ஈசான முகூர்த்தம்னு பேரு. இத நினைவுபடுத்துறதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்கழி மாதத்தில் அந்த மூணு மணிக்கு எந்திரிச்சு போய் ஆலயம் போற வழக்கத்தை உண்டாக்குனாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நேரத்தில் அந்த மாதத்தில் ஈசானன் என்ற காற்றினுடைய ஆற்றல் மிக பிரம்மாண்டமாக பிரபஞ்சத்தில் நிறைந்து நிற்கும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய ஆயுட்காலம் முழுமைக்கும் தம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஈசானன் என்ற காற்றை பலப்படுத்துவதற்காக அந்த நேரத்துல கிடப்ப கிடக்க கூடாது, எழுந்து முதுகெலும்பு நேராக இருக்கும்படி இருந்து அந்த ஈசானன் என்ற காற்றினுடைய ஆற்றலை உள்வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முறையவே உருவாக்கி வச்சாங்க. அந்த ஈசானன் என்ற காற்றிற்கான ஓசை அப்படின்னு பாத்தீங்கன்னா அம், ஆ, இம் என்ற ஒரு ஓசை. ஓம் அம் ஈசானனே போற்றி என்று தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில சொல்லிக்கிட்டே இருக்க ஈசானனுடைய அருளால் உங்க வாழ்க்கை மட்டும் இல்ல, எல்லாமே முழு நிறைவோட இருக்கும். மீண்டும் சொல்றேன், நீங்க கடற்கரை போறீங்க, நதி தீரம் போறீங்க, இல்ல முக்திக்காக வேண்டி போராடுறீங்க அப்படின்னா இவை அனைத்தையும் சாதித்து கொடுக்கும் வல்லமை அவங்கிட்ட மட்டும்தான் இருக்கு. நாம எப்பயுமே சொல்லுவோம், ஈசானன் வேற தனஞ்சயன் வேற இல்ல, தனஞ்சயன் வேற ஈசானன் வேற இல்ல. ஈசானனை தொட்டா தனஞ்சயன் வருவார், தனஞ்சயனை தொட்டா ஈசானன் வரும் இப்படிங்கிறத நம்ம ஒரு கணக்காவே சொல்லுவோம். இப்போ விஷயம் என்னன்னா, நீங்க ஈசானனை தொடும் பொழுது தனஞ்சயன் ஈசானனுக்கு பின்னால பேக்ல இருந்து சப்போர்ட் பண்ணுவார். நீங்க தனஞ்சயனை தொடும் பொழுது தனஞ்சயனுக்கு பின்னால ஈசானன் பேக்ல இருந்து சப்போர்ட் பண்ணுவார். ஆக யாரை முன்னிலைப்படுத்தி தொடுறீங்களோ அதை பொறுத்து பலன் அப்படிங்கிற மாதிரி சித்தர்களுடைய பார்வை. இந்த ஈசானன்கிற காத்தை யார் தொடுறாங்களோ அவங்களுடைய பிறவி முழுமையாக நிறைவாக நிம்மதியாக ஆரோக்கியமாக போகும். பித்ரு தோஷம், குலதெய்வ தோஷம், இந்த மாதிரி தோஷங்கள் சாபங்கள் இருக்குது, அதுல இருந்து விடுதலையாகி என் வாழ்க்கை சந்தோஷமா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஈசானன்கிற காற்றினுடைய அனுகிரகம் இருந்தே ஆகணும். இந்த ஈசானனை நம்ம பயன்படுத்துறதுக்குன்னு ஒரு சுவாச முறையை சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் அனாதி என்ற பெயர். அனாதினா ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான சுவாசம், பதினெட்டு அங்குல சுவாசம் அப்படின்னு அதுக்கு பேரு.
அனாதி சுவாசம் அப்படின்னு ஒரு சுவாச முறையை பின்பற்றினால் ஈசானனை நம்மால் மிக எளிமையாக கையாள முடியும். அவருடைய ஆற்றலை பயன்படுத்த முடியும். அதற்கான பலனை நம்ம வாழ்க்கையில பார்க்க முடியும் அப்படின்னா. டோட்டலா தெளிவா ஒரு விஷயம், இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையாக இந்த பிறவியை சிறப்புடன் நிறைவு செய்யணும் அப்படின்னா ஈசானனை பயன்படுத்துங்க. இந்த பிறவியே எனக்கு முடியக்கூடாது, பிறவியே எனக்கு வேண்டாம், இறப்பும் எனக்கு வேண்டாம், நான் மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போறேன், என் கர்ம கணக்கெல்லாம் அழியணும், இனி ஒரு பிறவி எனக்கு வேண்டாம்னு நினைக்கிறவங்க தனஞ்சயனை தொடுங்க. தனஞ்சயனை தொட்டா ஈசானன் பின்னால நிற்பார், ஈசானனை தொட்டா தனஞ்சயன் பின்னால நிற்பார். இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட இணை. நம்ம பாஷையில சொல்றாங்க கணவன் மனைவி மாதிரி. ஈசானன் கணவன் என்றால் தனஞ்சயன் மனைவி, தனஞ்சயன் கணவன் என்றால் ஈசானன் மனைவி. ஏன்னா இரண்டு பேர் இல்லாம எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த உடல் சார்ந்த ரகசியத்தை எவர் ஒருவர் சரியாக புரிந்து கொண்டு இந்த காற்றினை பயன்படுத்துவதற்கான சூத்திரம் அறிந்து பயன்படுத்துகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கை மிக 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 போற்றும்படியான ஜொலிக்கும்படியான ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கும். குருவே சரணம்.